இயக்குனர் ரஞ்சித் அவர்கள் இந்த மேடைக்கு வந்தவுடனே எனக்கு இது ஒரு கட்சி கூட்டம் மாதிரி இருக்கிறது, ஒரு தயக்கம் இருக்கிறது என்றார். தயக்கம் இருக்கிறது என்று சொன்னாரே தவிர அவர் பேசத் தொடங்கிய பிறகு எந்த இடத்திலாவது தயக்கம் இருந்ததா? காரணம், இது கட்சி கூட்டம் இல்லை, தமிழர் கூட்டம் என்று அவருக்கும் கண்டிப்பாக புரிந்திருக்கும். அவருடைய ஒரு செய்தியை ரஞ்சித்து கூட நம்புவதற்கு கடினம்தான். தமிழ்நாட்டில் இருக்கிற 7.5 கோடி தமிழர்களில் கபாலி பார்க்காத ஒரு சிலரில் நானும் ஒருவன். அவர் மன்னித்துக் கொண்டவர். கபாலி பார்க்காதவர்களும் தமிழ்நாட்டில் இருப்பார்கள் என்று அவரால் நம்ப முடியாது. ஆனால் உங்களினுடைய படம் எத்தனை பெரிய தாக்கத்தை எல்லாம் எங்கெல்லாம் ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை நான் சொல்லி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியதில்லை. ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொன்னால், எங்களினுடைய கடைசி பேரன் வயது 5, லண்டனில் இருக்கிறான். முன்பெல்லாம் மரியாதையாகத்தான் பேசினான். இப்போது தொலைபேசி எடுத்தால் நெருப்புடா நெருங்குடா பார்ப்போங்கிறான். நீங்கள் செய்து வைத்திருக்கிற அந்த வேலைதான், வேறொன்றுமில்லை. நீங்கள் சொன்னீர்கள், திராவிட இயக்கங்கள் வளர்ந்ததற்கு பிறகும் இத்தனை ஆண்டுகள் பணியாற்றியதற்கு பிறகும் ஏன் இன்னமும் சாதி இங்கே இறுகி கிடக்கிறது என்று கேட்டீர்கள். வேறொன்றுமில்லை, திராவிட இயக்கம் என்பது ஒரு நூற்றாண்டு வாழ், சாதி என்பது 2000 கால நச்சு மரம். 2000 காலத்து நச்சு மரத்தை ஒரு நூற்றாண்டு வாழால் நாம் உடனடியாக வெட்டிவிட முடியாது. அந்த பணியை நாங்களும் நீங்களும் இன்னும் எல்லோருமாக சேர்ந்து தொடர்ந்து செய்ய வேண்டும். செய்தால் மட்டும்தான் அந்த வெற்றியை பெற முடியும். நாம் செய்ய வேண்டிய ஒற்றை பணி அதுதான். என் போன்றவர்கள் மேடையில் பேசினால் சில நூறு பேர் கேட்பார்கள். உங்களை போன்றவர்கள் படம் எடுத்தால் பல லட்சம் பேர் பார்ப்பார்கள். எனவே எங்களை காட்டிலும் கூடுதலாக அந்த பணி உங்களிடத்திலேயும் உறைந்து கிடக்கிறது. அந்த உணர்வோடு இருக்கிற நீங்கள், எனக்கு அதுதான் வியப்பு. அதாவது இந்த சின்ன வயதில் ரஜினிகாந்தை வைத்து படம் எடுத்தாரே என்று பலரும் வியக்கிறார்கள். எனக்கு அது வியப்பில்லை. இந்த வயதில் திரை உலகத்திற்கு போனதற்கு பிறகும் வெற்றிகளை பார்த்ததற்கு பிறகும் சாதிக்கு எதிரான உங்களின் போர்க்குணம் மழுங்காமல் இருக்கிறதே, அதுதான் எனக்கு மரியாதையை தவிர. இங்கே சொன்னீர்கள், ரஞ்சித் அவர்கள் பேசுகிற போது இங்கே இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் அம்பேத் அவர்கள் என்னை அழைத்து வந்தார் என்று சொன்னார். உங்களை அழைத்து வந்தது இந்த அம்பேத் மட்டுமல்ல, அந்த அம்பேத்கரும் சேர்த்துதான் உங்களை அழைத்து வந்திருக்கிறார். ஐயா பெரியாரும் அம்பேத்கரும் சேர்த்துத்தான் நம்மையெல்லாம் இந்த மேடைக்கு அழைத்து வந்திருக்கிறார்கள். இல்லை என்றால் இந்த மேடையில் நமக்கு என்ன, எப்படி இந்த பெருமைகள் வந்து சேரும்? ஆகையினாலே ரஞ்சித் அவர்களுக்கு உங்களுடைய அந்த போர் குணத்துக்கு என்னுடைய தலை வணங்கிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன்.